பண மதிப்பிழப்புல ஒண்ணு கொண்டாந்தாங்க, டிமானிட்டைசேஷன். அது என்ன அர்த்தம்? பணம் செல்லாது அப்படின்னா என்ன அர்த்தமா? உடனே கருப்பு பணம்லாம் ஒளிஞ்சிருமா? எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எவன் இவ்வளவு அறிவாளின்னு தெரியல. எங்கேயோ ரூம் போட்டு உட்காந்து யோசிக்கிறாங்க வடிவேல் சொல்றது மாதிரி. இந்த சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுங்கிற மாதிரி பணத்தை செல்லாதுனாக்கிட்டா ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிரும்னு கிளம்பினாங்க. முதல்ல எங்க கிளம்புனாங்க? கருப்பு மணி ஒளிஞ்சிரும், கருப்பு பணம் ஒளிஞ்சிரும்னாங்க. பல பேர் வாட்ஸ்அப்லாம் சொன்னாங்க கருப்பு பணம் ஒளியும்னா. அடுத்து ஒரு அரை மணி நேரத்துல ஊழல் லஞ்சத்துக்கு எதிரான போர்னாங்க. இது எதுவும் ஒளிஞ்ச பாடு இல்லை, நல்லா கவனிச்சுக்கணும். இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. கடைசி என்ன பண்ணாங்க? கேஷ்லெஸ் எக்கனாமின்ட்டான், பணமில்லா பரிவர்த்தனைன்ட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க? Cellphone transaction. நீங்க வந்து பணமில்லா பரிவர்த்தனைக்கு வந்துருங்க, மின்னணு பரிமாற்றத்திற்கு வந்துருங்கன்ட்டான். எங்க ஆரம்பிச்சு எங்க வந்தான் பாருங்க. இந்திய நாட்டின் பிரதமர் மேன்மையும் மாண்பும் நிறைந்த மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா நரேந்திர மோடி அவர்கள். என்ன மரியாதை குறைவா பேசினா திட்டுறாங்க. நான் புரோக்கர்னு சொல்லிட்டேன், அதை விட மரியாதையா அவரை ஒன்னும் சொல்ல முடியாது. அவரை இதுல பல பேருக்கு புரிய மாட்டேங்குது என்னன்ட்டு. இருங்க விளக்குறேன். இப்ப ஒரு வீடு எனக்கு தேவைப்படுது, ஒரு வாடகைக்கு வீடு தேவைப்படுது. ஒரு தரகர் வர்றார், தரகர்னு அவர் வந்து இடைநிலையாளர், கௌரவமா சொல்லுமே இடைநிலையாளர். அவர் வந்து, சார் அருமையான வீடு, 24 hours water facilities, அவர் மொழியில சொல்றேன், 24 hours water facilities, அரை கிலோமீட்டர்ல மருத்துவமனை சார், ஹாஸ்பிட்டல், பக்கத்திலே கிரவுண்டு சார், நீங்க வாக்கிங் ஜாக்கிங் போய்க்கலாம் சார், நல்ல ரோடு சார், ஹவுஸ் ஓனர் தங்கமானவர் சார், பிக்கல் பிடுங்கல் இருக்காது, ஒன்னா எப்போ வேணாலும் நீங்க ஒரு முன்ன நாள் வாடகை கொடுக்க முன்ன பண்ணாலும் சரி பண்ணிக்கலாம் சார், ஒரு பிரச்சனை இல்லை, அருமையான வீடு சார், நல்ல நிறைய மரங்கள் சார், நல்ல காற்றோட்டம், வாங்க சார் வீட்டை காட்டுவாங்க. வீட்டை பார்த்தோன்னா வீடு எனக்கு பிடிச்சிருச்சு, ஹவுஸ் ஓனர்கிட்ட போறான். அருமையான பார்ட்டி, கண் பார்ட்டி, மாசமான 1 லட்சம் சம்பளம், 1ல இருந்து 5ஆம் தேதிக்குள்ள வாடகையை கொடுத்துருவாரு. ரொம்ப இல்ல, அம்மா அப்பா அதெல்லாம் கிடையாது, பொண்டாட்டி 2 புள்ள அவர் தான், ஒரு பிரச்சனை இல்லை. ஆள் வேலைக்கு போயிடும், ராத்திரிக்கு தான் வரும், ஒரு தண்ணி கிண்ணி போடுறது ராபடி பண்றது ஒரு பிரச்சனை இருக்காது. நீங்க அவருக்கு வீட்டை கொடுங்க சார். சரி ஓகே ஐயா, முன்பணம் எனக்கிட்ட கமிஷன், ஐயா வீடு அவருக்கு, சாவி அவர்கிட்ட கமிஷன். இவருக்கு பேர் என்ன? வீட்டு புரோக்கர் அதானே. இப்ப பிரதமர் ஜப்பான் போறார், எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுல வந்து முதலீடு செய்யுங்க. சீனா போறார், ரஷ்யா போறார், ஹாங்காங் போறார், தைவான் போறார், எங்க நாட்டுக்கு வாங்க முதலீடு செய்யுங்க. 50 கோடி இளைஞர்களை வச்சிருக்கேன், அவ்வளவு அடிமைகளை வச்சிருக்கேன். நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்க, தடையற்ற மின்சாரம் தாரேன். 1 மணி நேரம் அதுல மின்தடை ஏற்பட்டு, அரை மணி நேரம் மின்தடை ஏற்பட்டு, கால் மணி நேரம் மின்தடை ஏற்பட்டு உற்பத்தியில் இழப்பு ஏற்பட்டால் மத்திய மாநில அரசுகளே அந்த இழப்பை ஈடுகட்டுறோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம். வாங்க.
நிலம் எவ்வளவு வேணாலும் பறிச்சு தர்றேன். எத்தனாயிரம் ஏக்கர் வேணும்? 2000 ஏக்கரா, 3000 ஏக்கரா? விவசாயி அவன் செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன? உங்களுக்கு எத்தனாயிரம் ஏக்கர் வேணும்? எடுத்து தாரேன், வச்சுக்கிறங்க, வச்சுக்கிறங்க, வாங்க எடுத்துக்கிறங்க. நான் ஒரு ரோடு போட்டிருக்கேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிப்படை கட்டமைப்பை பிரமாதமா போட்டு வச்சிருக்கேன், நெடுஞ்சாலைன்னு பேர் வச்சிருக்கேன். மக்கள்கிட்ட ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி அவன்கிட்ட 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபா கப்ப வாங்கிக்கிறேன். இந்த சாலையை போட்டது என் மக்களை அவனுக்கு நினைச்சிட்டு இருக்கான். பலா போன மக்கள். இது உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்யற பொருளை எடுத்துட்டு போறதுக்கு வசதியா போட்ட சாலை என்பதே இதுவரை என் மக்களுக்கு தெரியல. நீ ராத்திரி ஆனா அந்த நெடுஞ்சாலையில பயணிச்சு பாரு, எத்தனை பெரும்பார உந்துகள், மூடு உந்துகள், கண்டெய்னர்கள் போகுதுன்னு நீ பார். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார். மோட்டர் பைக்கு, காரு, அது இது எல்லாம். இதுல நீ உற்பத்தி செய்யற. இதுக்கு பேர் என்ன? கொஞ்சம் முன்னாடி நான் சொன்னவர் வீட்டு புரோக்கர், இவர் நாட்டு புரோக்கர். இல்லைன்னு சொல்லி நிரூபிக்க சொல்லி நிரூபிக்க முடியாது. அதான் சத்தியம். இந்த புரோக்கர்கள் சொல்றாங்க, விடுதலை பெற்ற இந்தியாவில் எத்தனையோ ஆயிரம் கிராமங்கள் மின்சாரமே போய் சேராமல் இருக்கிறது. அடுத்த கேள்வி, நாங்கள் மின்சாரமே போய் சேராத கிராம மக்கள் எப்படி மின்னணு பரிமாற்றத்திற்கு வருவார்கள்? அதுக்கு பதில் இல்லை. எப்படி இருக்கு? செல்போன் டிரான்சாக்சனுக்கு வாருங்கள். செல்போன்ல மின் கட்டணம், செல்போன்ல கல்வி கட்டணம், செல்போன்ல ஆன்லைன் வர்த்தகம் எல்லாம் செய்து கொள்ளலாம். இருக்கிற இடத்துல விஷத்தை வாங்கி குடிச்சிட்டு சாகலாம். சாகிறதுக்கு முன்பு பாடைக்கு சங்குக்கு எல்லாம் இதிலே ஒப்பந்தம் செஞ்சிடலாம். எல்லாம் இளவையும் சொல்றேன். இதுக்கு பேர் என்ன? Cellphone transaction. இந்த செல்போனை உற்பத்தி செய்யறவன் யாரு? எங்க ஆத்தாலும் அப்பனும் சுப்பனும் குப்பனுமா? இது யாரா உற்பத்தி செய்யறவன் யாரு? இதுக்கு உள்ள போடுற சிம் கார்டுங்கிற அந்த அட்டை இருக்குல்ல, அதை உற்பத்தி செய்யறவன் யாரு? இப்ப இந்த திட்டம், இந்த இது முதலாளிகளுக்கானதா? இதை உற்பத்தி செய்யற முதலாளிகளுக்கானதா? பயன்படுத்துகிற என் மக்களுக்கானதான்னா பதில் இருக்கா? இல்ல. இது கதை முடிஞ்சு, வரி வரின்னு முடிச்சிட்டாங்க. கடைசியா 6 மாசம் கழிச்சு பாருங்க, 6 மாசம் கழிச்சு பாருங்க, சொர்க்கத்துல வந்துருவியே, நாடு ஏழைகளுக்கு அப்படி வந்துரும், வளர்ச்சி வந்துரும், அது வந்துரும், இது வந்துரும் குடு படிச்சு கத்திக்கிட்டே இருந்தாங்க. டப்புன்னு ஒரு நாள் வளரும் நாடுகள் பட்டியலிருந்து இந்தியாவை தூக்கிட்டேன். இதுக்கு பேர் என்ன? டெவலப், ஃபுல் ஸ்விங் டெவலப், கிங்னு மேல ஏறிடுறது.
அந்த கீழே விழுகிறது, கடைசியா விழுந்துட்டான். இதை எங்கடா இந்த சில மண்டக்கராக்கு பிடிச்சவன் கத்தி தீப்பாங்களேன்ட்டு நம்மள மாதிரி பல பேர் இருக்கான்ல. அங்கிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால், அங்கிட்டு மம்தா பானர்ஜி, இங்க நாங்க கத்துவோம்ட்டு டப்புன்னு கறின்ட்ட. கறி மாட்டுக்கறிக்கு தடையா, அதுக்கு திருப்பிட்டான். பந்த அப்படி கால்ட்ட தட்டிட்டு போதும் ஒருத்தன் குறுக்க மறிச்சோம்னா இப்படி தட்டி விடுவோம்ல, அங்க ஓடுவான்ல அவன், அந்த வேலையை செய்யறது. இதுக்கு பேர் தான் இது. தட்டி விட்டான் மாட்டுக்கறி. பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கான், நல்லா கவனிச்சுக்கணும், இஸ்லாமிய மக்களுக்காக கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறான். இது எல்லா மக்களுக்கும் எதிராக கொண்டு வந்த திட்டம். இதை விளங்கிக் கொள்வதற்கு என் மக்களுக்கு இதுவரை புரிதல் இல்லை.